வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத தோ தாம் யாத்திரை. வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் நல்ல ரம்மியமான கிளைமேட் இந்த செப்டம்பர் மாதம். அதுவும் அக்டோபர் மாதத்துல இந்த கோயிலுக்கான நடை சாத்தப்பட்டு விடுவதால் இந்த ஆண்டுடைய தோ தாம் நிறைவு சுற்றுலா செப்டம்பர் மாதத்துல தான் நடக்கும். இந்த சுற்றுலா பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, ஏற்கனவே சொன்னது மாதிரியே இந்த மே மாதம் இந்த தோ தாம் யாத்திரைக்கு போகிறதுக்கும் செப்டம்பர் மாதம் போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா மே மாதம் வந்து கடுமையான கூட்டம் இருக்கும், எல்லா இடங்கள்லையும் எல்லா விஷயங்களுக்கும் பயங்கர கியூ நிற்கும். அது மட்டும் இல்லை, அப்புறம் ஜூன் ஜூலையில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை பெய்யும். ஆனால் அந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னாக்கா மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு ரம்மியமான கிளைமேட்டில் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் உண்டான இந்த கேதார்நாத்தையும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் உண்டான பத்ரிநாத்தையும் தரிசனம் செய்ய ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த தோ தாம் யாத்திரை தொடங்கும் நாள் செப்டம்பர் நான்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நான்கு chennai யில் இரவு பத்து மணிக்கு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலம் தொடங்கும். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி காலை ஏழு மணி அளவில் அதே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலம் chennai சென்ட்ரலில் நிறைவடையும். இந்த சுற்றுலாவுக்கு ட்ரெயின் பேக்கேஜும் ஏற்பாடு செய்திருக்கிறோம், அதே போல Flight பேக்கேஜும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ட்ரெயின் பேக்கேஜுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா நபர் ஒருவருக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு. அதாவது மூன்று நபர்கள் தங்குவதற்கான அறைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது நபர் ஒருவருக்கு கட்டணம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. இல்லை நாங்கள் கணவன் மனைவியா எங்களுக்கு இரண்டு நபர்களுக்கு ஒரு அறை வேண்டும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு நபருக்கு. இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்கும் அப்படி பார்க்கும் பொழுது chennai யிலிருந்து delhi க்கும் delhi யிலிருந்து chennai க்கும் சென்று வருவதற்கான ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் கட்டணம் இதில் அடங்கிறது. அப்புறம் delhi யில போய் இறங்கின பிறகு அங்க ஒரு ஏசி சொகுசு பேருந்து மூலமாக haridwar சென்று அங்க ஹால்ட் பண்ணி தொடர்ந்து ஐந்து நாட்கள் பத்ரிநாத் கேதார்நாத் தரிசனம் சுற்றி மீண்டும் haridwar வழியாக delhi வருவதற்கான பஸ் பயண கட்டணம் பிளஸ் தங்குமிடங்களில் மூன்று வேளை சைவ உணவு மற்றும் எல்லா இடங்களிலும் த்ரீ ஸ்டார் லெவல் இணையான அந்த ஹோட்டல் தங்கும் அறைகள் மற்றும் ரயில் பயணத்தின் போது ஆறு வேளை உணவு. எல்லாத்துக்கும் மேலாக உங்கள் உடனேயே ஒரு tamil tour கைடு மேனேஜர் வந்து கொண்டே இருப்பார். இதற்கான முன்பணம் ரூபாய் ஏழாயிரம் மட்டும். இது தவிர கேதார்நாத் தரிசனம் முடிந்த பிறகு மலை மீதேயே, அதாவது கேதார்நாத்திலேயே நீங்கள் தங்குவதற்கு டென்ட் ஸ்டே ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த டென்ட் ஸ்டேக்கான கட்டணமும் இதில் அடங்கிவிடும். அது மட்டும் இல்ல, கௌரி கூண்டில் ஒரு ஜீப்பில் ஏறி அந்த பக்கம் நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஜீப் கட்டணமும் இதில் அடங்கிடும். ஆனால் டோலி அல்லது குதிரை கட்டணம் மட்டும் அவரவர் தனி பொறுப்பு.
இந்த பயணத்தில் நீங்கள் பார்க்கும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் உண்டான கேதார்நாத் மற்றும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் உண்டான பத்ரிநாத், குப்தகாசியில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோவில், இரண்டு நதிகள் சேரக்கூடிய அந்த தேவப்பிரயாகை சங்கமம் மற்றும் இந்தியாவுடைய முதல் கிராமமான மானா கிராமம், ரிஷிகேஷில் உள்ள ராம் ஜுவாலா மற்றும் லக்ஷ்மண் ஜுவாலா, haridwar இல் உள்ள சண்டி தேவி கோயில், அதற்கான ரோப் கார் கட்டணமும் இதிலே அடங்கிடும். இந்த பயணத்துக்கான டிக்கெட்டுகள் பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி போறதுக்கு அறுபது நாட்களுக்கு முன்பாக இப்பொழுதே தொடங்கிவிட்டது. எனவே இதற்கான முன்பணம் ரூபாய் ஏழாயிரம் மட்டும் செலுத்தி டிக்கெட்டுகளை புக் செய்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலாவில் புக் செய்யவும் மேலும் உங்களுக்கு தேவையான தகவல் பெறவும் கீழ்கான நம்பரை உடனடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சுற்றுலா சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் நமது ட்ரிப் கார்டு த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷனில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் Flight மூலமாக வர்ற விரும்புவங்களுக்கும் இல்லை தேர்ட் ஏசி டிக்கெட் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நீங்கள் கீழ்கான நம்பரை ஃபோன் கொண்டு அதற்கான கூடுதல் கட்டணம் செலுத்தி அதற்குரிய டிக்கெட்டுகளையும் நீங்கள் புக் செய்து கொள்ளலாம். நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.